உலகெங்கும் உள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் rishabam டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக ரிஷபராசிக்கென்றே தினப்பலன்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். எனவே நண்பர்களே, rishabam டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கத்தினையும் மோட்டிவேஷனையும் கொடுக்கும். இன்றைய நாள் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இன்று 01.06.2021 செவ்வாய்க்கிழமை. இன்றைய ரிஷபராசி தினப்பலன்களை காணலாம். இன்றைய கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது ராசி அதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்தில் 2, 5 கூடிய புதன் உடன் ரகசியமாக இடமாற்றம் செய்துள்ளது. பரிவர்த்தனா யோகம் ஏற்பட்டுள்ளது. இன்று பாக்கியஸ்தானத்திலும் 10ஆம் இடத்திலும் சந்திரநாதன் உள்ளார். இன்று உங்களுக்கு ஏற்பட்டிருந்த திருமண தடைகள் அனைத்தும் நீங்கி திருமணம் அல்லது நிச்சயதார்த்தம் தேதி குறிக்கும் முடிவுக்கு வரும் நாளாக உள்ளது. ஒரு நல்ல சுப செய்தி முடிவுகள் இன்று கிடைக்கும். இன்று உங்களது தொழிலில் நீங்கள் எதிர்பாராத பல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் உங்களது உடல்நிலையில் எந்தவிதமான கவலைகளையும் குறைகளையும் காண முடியாது. இன்றைய நாள் உங்களது ஃபேமிலியை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு அந்யோன்யமாக இருப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரது ஆதரவும் அன்பும் பாசமும் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது தொழிலில் இன்று நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் அதிகமான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய சூப்பரான நாளாக உள்ளது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று யாருக்காகவும் எதற்காகவும் முன்னின்று பொறுப்பெடுத்து செயல்பட வேண்டாம். மற்றவர்களை யாரையும் நம்ப வேண்டாம். இன்று ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கும் அனுகூலம் உண்டு. எனவே நீங்கள் இன்று பண வரவுகளை கிடைக்கப் பெறுவீர்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று காலை பொழுது மிகவும் கவலை அளிப்பதாக இருக்க வாய்ப்புள்ளது. மற்றபடி மாலை பொழுது நன்மை இனிமையாக இருக்கும். இன்றைய உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 6. நமது தினசரி பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு மாறுதல்கள் ஏற்படுத்துகிறது என்பதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்களும் ஆதரவும் எங்களுக்கு எப்பொழுதும் தேவை. அதுவே எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக அமையும். எனவே வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி நண்பர்களே. Have a good day. Thank you.